கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி Gajakesari வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மே ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் திருநாள், திருவோண நட்சத்திரம், மகர ராசி, அஷ்டமி திதி, தேய்பிறை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம், திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது. ரொம்ப ஒரு சுபிக்ஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு சொன்னால் ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் வந்து குரு பயிற்சி நடக்கப்படுது. அஃபிஷியலாக லெவன் ஃபிஃப்டி எயிட்கே நடந்துடும். காலையிலேயே பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷத்துக்கு நடந்துடும். பஞ்சாங்கத்தின் பிரகாரம் பார்க்கும்பொழுது சாயந்தரம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இன் ரியாலிட்டி இன்றைய நாள் குரு பயிற்சி நடக்கிறதுனால நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். நம்ம நம்முடைய குரு பயிற்சி மகா யாகம் நடத்தின்னு இருக்கோம். ஒரு வேளை யாரெல்லாம் என்ரோல் பண்ணலையோ மேபி என்ரோல் பண்ணிக்கலாம். ஏன்னா நாளைய தினம் காலையில் தான் ஆரம்பிக்க போகிறோம். இது இன்றைய நாள் மத்தியானமே வந்துடும். ஸோ ஒரு வேளை உங்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சி ஹோமத்தில் பங்கு பெறணுன்னா நீங்கள் கீழே நம்பர்ஸ் தெரியுது, கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு பேர் நீங்கள் வந்து அனுப்பலாம், அவங்க பேர் அனுப்பலாம். அதற்கான த கட்டணத்தை செலுத்திவிட்டு அமுச்சு விட்டிங்கன்னா நாங்கள் நாளைக்கு காலையில் ஹோமத்தில் சங்கல்பம் டேரெக்டாக உங்கள் பேரில் அர்ச்சனை ஆராதனை பண்ணி அந்த ரக்ஷை கை கட்டக்கூடிய ரக்ஷை வந்து கங்கணம்னு சொல்லுவோம். அது உங்களுடைய வீட்டுக்கு டேரெக்டாக கொரியர் பண்ணிடுவோம். இந்தியாக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பண்ண முடியாது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரு பெயர்ச்சிக்கான ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கப்படுது. மெயினாக பணம் வராது, அந்த பணம்லாம் இப்போ வரும். மெயினாக குடும்பத்தில் அந்யோன்யம் பிறக்கும். குரு பெயர்ச்சிக்கான நிறைய பலன்கள், நல்ல பலன்கள்லாம் நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். ரொம்ப முக்கியமானது உங்கள் மேலே இருக்கிற ப்ரெஷர் வந்து நிவர்த்தி ஆகும். That is the biggest benefit of this zone சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். இன்றைய நாள் பொதுவாகவே நல்லா இருக்கு. ஏன்னா திருவோண நட்சத்திரங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம், அது மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடம், தொழில்ஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல அது வந்து ஜீவனஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல சந்திரன் தொடர்பு இருக்கும் பொழுது பொதுவாகவே கலையுலகத்தை சார்ந்த நபர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். இன்றைய நாள் இருக்கக்கூடிய குரு பயிற்சியினால் மிகப்பெரிய பணம் வருவாய் ஈட்டக்கூடிய அற்புதமான டேரெக்டாக இன்றைய நாளே குரு பார்வை வந்துடுது உங்களுக்கு.
அதனால் காசு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிவர்த்தியாகும், பணம் நல்லா செட் ஆகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய அவர்களுக்கு பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம், பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடம்பு மட்டும் இன்றைய நாள்லேருந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. குழந்தைங்க மேலே ரொம்ப அன்பு காட்டுங்க. கோபதாபங்கள் வேண்டாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி வழி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட காயப்படக்கூடாது. இந்த நாள் என்னென்னா, அஷ்டமத்தில் வந்து சந்திரன் போனாலுமே குரு பெயர்ச்சி அடைக்கிறதுனால ஒரு நல்ல காரியத்துக்கு செலவு பண்ணலாம், ஒரு ஹோமத்துக்கு செலவு பண்ணலாம், திரவியத்துக்கு செலவு பண்ணலாம், ஏதாவது பூஜை பண்ணக்கூடிய நபர்களுக்கு பிராமணர்களுக்கு செலவு பண்ணலாம், குழந்தைகளுக்கு தான தர்மம் பண்ணலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இல்லைன்னா நிறையா அலைச்சல்கள் கொடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் கவனமாக பார்த்துட்டா போகிறோம், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே பெரிய சக்ஸஸ், பெரிய வேள்வி, பெரிய வெற்றி கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்தரஸ்தானத்துக்கு சந்திரன் பிரயாணிக்கிறார். மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக குரு உங்களுக்கு கிளம்பி பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார். அதனால் பெரிய நட்பு, பெரிய லாபம், எடுத்தது எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், எதிர்பாராத ஜாக்பாட், அந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் நடக்கும். ரெண்டு விஷயங்கள் நடக்கும். வீடு புதுசாக கட்டுறது, நிலம் வாங்குறது, ஆறு வீடு எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி என்ன வேணால் நடக்கும். நீங்கள் பிளான் பண்ணால் போகிறோம். அந்தளவுக்கு ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொழிலில் கவனமாக இருக்கணும், வேலை போகாமல் பார்த்துக்கணும். இருக்கிற வேலையை ஏதாவது மாற்றணும்னா டப்புன்னு மாற்றிடுறது நல்லது. ஏன்னா இந்த ஒரு சந்திரனுடைய நட்சத்திரமாக இருக்கிறனால அதிவேகமாக அதி விரைவாக ஒரு சில செயல்கள் நடக்கும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம். அதனால் அது வர்றதுக்கு முன்னாடியே வருமுன் காப்போங்கிற மாதிரி அது தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலைகளை தொடர்ந்து எடுத்து செய்யலாம், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுக்கு பயங்கரமான விமோசன காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. டென்ஷன் ப்ரெஷர்லாம் ரிவீல் ரிலீஃப் ஆகிடும். Over excitement, over thinking, negative thinking இதெல்லாம் காலி. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் சரி, அது அப்படி நடக்கும், அப்படி நடக்கும். இனிமேல் இருக்கக்கூடிய சங்கடங்கள்லாம் காணாமல் போயிடும். சந்தோஷமான பிரயாணம், கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு சென்று வருவது, பூஜைகள் செய்வது, தான தர்மங்கள் செய்வது, நல்ல பாட்டு கேட்குறதுங்கிற மாதிரி மனசை முழுக்க முழுக்க கலைகளில் தான் ரொம்ப ஆர்வம் இருக்கும். இல்லை குழந்தைகளோட ஜாலியாக விளையாடுறது, சந்தோஷமான விஷயத்துக்கு நீங்கள் சென்று வருவது, இதுதான் நடக்கும். But you will be very happy for sure. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ஏழுமலையான பிரார்த்தனை பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய தொழில் வேலை அந்தஸ்துக்களை கவனமாக பார்த்துக்கணும். பிரயாணத்தினால் இன்றைய நாள் பெரிய வெற்றி உண்டு. குரு மாறுறதுனால பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, பஞ்சம் கிடையாது, கட கட கடன் பணம் வரும். உடம்பு மட்டும் கவனமாக பார்த்துக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது இன்றைய நாள்லேருந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோக நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், பயணம், மன சிந்தனைகள் வேறுபடுவது, மனசு சம்டைம்ஸ் டவுனாக இருக்கும். ஆனால் இன்றைய நாள் அதெல்லாம் இருக்காது. ஏன்னா குரு பெயர்ச்சி நடக்கிறதுனால உங்களுக்கு குரு பார்வை உங்கள் மேலே விழுகும். ஏழாம் பார்வை பெரிய சக்ஸஸ், அமேசிங் சக்ஸஸ். நிறைய பேருக்கு கல்யாண வாழ்க்கை செம்மாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரையும் கோபதாபங்கள் தவிர்ப்பது நல்லது. கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்கு இதெல்லாம் இருந்தாலும் உட்காந்து பேசி முடிவு எடுத்துக்கிறது நல்லது. நான் பண்ணுறேன் நீ பண்ணுறேன்னு சொல்லி சண்டை போடாமல் இருந்தாவே நல்லா இருப்பீங்க. மற்றபடி பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் எல்லாத்துலேயுமே கரெக்டாக முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். This is going to be very important day. இன்னொன்று, குரு பெயர்ச்சி அடைகிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்லாம் கொஞ்சம் க்ளோஸ் ஆகும். உடம்பு மட்டும் கால், அதாவது வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாய்பாபா வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகரத்திற்கு சூப்பருங்க. மகர ராசி அல்லது மகர லக்னத்திற்கு இன்றைய நாள்லேருந்தே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பிரயாணங்கள் நடக்கும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், நல்ல எண்ணங்கள் வரும், கோபதாபங்கள் நிவர்த்தி ஆகும், தேவையில்லாத பேச்சு கட்டாகும், குடும்பத்தில் அந்யோன்யம் பெருகும். எல்லாமே சூப்பராக இருக்குது. தைரியமாக இருக்கலாம். நீங்கள் இல்லை வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி டப்பு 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 டப்புன்னு நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கோபதாபம் வேண்டாம். அம்மாவுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். இன்றைய நாள்லேருந்து முக்கியமான விஷயங்களை யாரையுமே பகிர்ந்துக்காதீங்க. Don't explain anything to others. முடிஞ்ச அளவுக்கு யாருக்கிட்டையும் எதையும் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் எதாவது ஓப்பனாக சொன்னீங்கன்னா அதை அவங்க வந்து பாசிட்டிவாக எடுத்துகிட்டு அவங்களுக்கு சாதகமாக பார்த்துப்பாங்க. அதை மட்டும் பார்த்துங்க. எதுவாக இருந்தாலும் சரி, ரொம்ப காற்று நிறையா படுற மாதிரி இடத்துல நீங்கள் இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக வெற்றி அடையும். ஒன்று, லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துக்கு சந்திரன் வந்து பிரயாணம் பண்ணுறார். அவர் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சுய சாரத்தில் இருக்கப்படுறார். நண்பர்களோட ட்ராவல், மூத்தவங்களோட ட்ராவல், பெரியவங்களோட ட்ராவல், மூத்த பெண்களால் லாபம். ஒன்று, மன சங்கடங்கள் ஃபஸ்ட்டு நிவர்த்தி ஆகும். ஏன்னா மனசில் நல்ல எண்ணங்கள் வரும். பயம் கலக்கங்கிறது நிவர்த்தி ஆகும். கோபதாபங்கள் கட்டாகும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் தைரியமாக உங்கள் வேலைகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்து செய்யலாம். மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜேந்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே மிகப்பெரிய யோகமாக, சந்தோஷமாக, நிறைய நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.